ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட இயேசு கிறிஸ்துவை பற்றின சிறு நற்செய்தியை உங்கள் மத்தியிலே அறிவிப்பதற்காக கடந்து வந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக இரண்டாயிரமான ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியிலே வந்து பிறந்து நம்மளுடைய பாவங்களுக்காக பாடுகளை அனுபவித்து மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்த ஒரு உயிருள்ள தெய்வம் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த ஒவ்வொரு நாட்களும் அவர் அநேக ஜனங்களை அவர் தேடி சென்றார். கட்டுண்டவர்களையும் விடுவிக்கப்பட வேண்டிய நிலையில இருக்கிற ஜனங்களையும் கஷ்டத்துல இருக்கிறவர்களையும் நோயில இருக்கிறவர்களையும் கடன் பாரங்கள் இருக்கிறவர்களையும் அவர் தேடி சென்றார். தேடி சென்று அவர்களுக்கு தேவையானவைகளை கொடுத்து அவர்களை அதிலிருந்து விடுவித்த ஒரு அன்புள்ள தெய்வம் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து அவர் இருந்த நாட்கள்ல அவர் அன்பை பிரதிபலிக்கிற தேவனாக இந்த பூமியிலே சுற்றி திரிந்தார். பாவிகளுக்காக ஜீவனை கொடுத்த ஒரே ஒரு அன்புள்ள தெய்வம் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். அவர் இந்த பூமியில வந்ததன் நோக்கம், அவர் பரலோகம் என்கிற ஒரு இடத்தை நம்மளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதற்கு கூட்டிக் கொண்டு போவதற்காகவே அவர் இந்த பூலோகத்திற்கு வந்தார். அவர் இந்த பூமிக்கு வந்து நமக்கு ரட்சிப்பு என்கிற ஒன்றை அவர் கொடுத்து கொண்டு போயிருக்கிறார். ரட்சிப்பு இருந்தால் மாத்திரமே பரலோக ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிக்க முடியும். பரலோக ராஜ்யம் செல்வதற்கு ரட்சிப்பு நமக்கு ஒரு அவசியமான தேவை. இந்த ரட்சிப்பை இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே கொடுக்க முடியும், வேறு யாராலும் கொடுக்க முடியாது. இந்த உலகம் கொடுக்க கூட கொடுக்க முடியாத ஒரு நிலையான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். அவர் ஒரு இளைப்பாறுதலை நமக்கு கொடுக்கிறார். இந்த பூமியில எங்கு சென்று தேடினாலும் அப்படி ஒரு இளைப்பாறுதல் உங்கள் ஒருவருக்கும் கிடைக்காது. தேவன் அப்படிப்பட்ட ஒரு ஒரு இளைப்பாறுதலை உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய போராட்டங்களையும் அறிந்த ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து. வெளி உள்ள வெளி உள்ளவர்களுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருப்பது போல தெரியலாம், ஆனால் உங்கள் உள்ளங்களில் இருக்கிற பாரங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் அறிந்த ஒரு நல்ல தெய்வம் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்குள் இருக்கிற ஒரு உறவு வந்து கடவுளுக்கும் பிள்ளைகளுக்கு இருக்கிற உறவு கிடையாது. அது தகப்பனுக்கும் மகனுக்கும் இருக்கிற ஒரு உறவு மாதிரி. நம்மளுடைய சொந்த தகப்பனிடத்துல நம்ம என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சொல்ல முடியுமோ, சொல்ல முடியாத பிரச்சனைகளையும் கூட இந்த தகப்பன்கிட்ட சொல்லலாம். இந்த இயேசு அப்பாட்ட உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்க. அவர் உங்களுடைய உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கிற ஒரு நல்ல தெய்வம் இயேசு கிறிஸ்து. உங்கள் ஒவ்வொருவரையும் தேடி வந்த தெய்வம். அவர் இந்த பூமியில வந்ததே உங்களையும் என்னையும் பாவம் என்கிற படுகொலியில் இருந்து மீட்பு மீட்டெடுப்பதற்காக, நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களிலிருந்தும் அந்த பின் தொடர்ந்து வருகிற அந்த சாபங்களிலிருந்தும் நம்மை விடுதலை ஆக்குவதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். நாம் செய்கிற ஒவ்வொரு பாவங்களுக்கும் நமக்கு தக்கன அந்த பிராயச்சித்தம் தேவை. அதன் விளைவாகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து சிலுவையிலே அடிபட்டார். நாம் செய்த பாவங்களின் நிமித்தமாகத்தான் அவர் சிலுவையை சுமந்தார். சுமந்தது மாத்திரமல்ல, அவர் மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார்.
உயிரோடு எழுந்து அவர் பரலோகம் என்கிற ஒரு இடத்திற்கு போயிருக்கிறார். நமக்காக அங்கு ஒரு இடத்தை அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவர் இதற்கு முன்பாக இந்த பூமியில வரும்பொழுது ஒரு குழந்தையாக வந்தார். அவர் மீண்டும் வரும்பொழுது ராஜாதி ராஜாவாக வருவார். அப்பொழுது அவர் நம்ம அனைவரையும் கூட்டிக் கொண்டு போவதற்காக வருவார். அந்த பரலோகம் என்கிற இடத்திற்கு போக வேண்டும் என்றால் இந்த பூமியிலே அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். அவர் காட்டி போன வழியிலே நாம் ஒவ்வொருவரும் நடக்க வேண்டும். அப்படி வாழ்ந்தால் மட்டுமே இந்த பரலோக ராஜ்யத்திற்கு நாம் செல்ல முடியும். அவர் நம் ஒவ்வொருவரையும் அதற்கு கூட்டிக் கொண்டு போகத்தான் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் ரொம்ப நேசிக்கிற ஒரு அன்புள்ள தெய்வம்.
என்ன வீசுறாங்க?
உங்கள் இருதயங்களில அவரை நோக்கி கூப்பிடுங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் வியாதிகளையும் நீக்க இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டுமே முடியும். யாராலையும் நீக்க முடியாத எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை இயேசுவினிடத்துல சொல்லுங்க. அது இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலையாக்கி தருவார். உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிற ஒரு அன்புள்ள தெய்வம் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவருக்காகவும் தான் இந்த பூமியில் அவர் வந்தார். நம்ம ஒவ்வொருவருடைய குறைகளையும் அவரிடத்துல சொல்லும் பொழுது அவர் அதற்குரிய சொல்யூஷன்களையும் அதற்குரிய பதில்களையும் அவர் நமக்கு தர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்க. உங்களுடைய வியாதிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் விடுதலையாக்கக்கூடிய அனைத்து விதமான பதில்களும் அவரிடத்திலே உண்டு. அஹ் வெளி உலகத்துல வந்து நம்ம அநேகருக்கு சந்தோஷமான ஒரு முகத்தை நம்ம காட்டலாம். ஆனா அந்தரங்க வாழ்க்கையில நம்ம வடிக்கிற கண்ணீர்கள் அது யாருக்கும் தெரியாது. அது யாராலும் பார்க்க முடியாது. அந்த பக்கத்தை யாரும் பார்க்க முடியாது. ஆனா அந்த ஒரு சூழ்நிலையும் அந்த ஒரு பக்கங்களையும் பார்க்கிற ஒரு தெய்வம் தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து உங்களை ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை உங்க இல்லங்களில கூப்பிடுங்க. உங்களுடைய இருதயங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த சத்தத்தை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. God bless.